வியாபாரத்தில் ஈடுபடும் இந்தியாவைச் சேர்ந்த ஒருவர் சீனாவில் எவ்வாறு கொரோனா வைரஸின் தாக்கம் சிறப்பான முறையில் கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது என்பது குறித்து வாட்ஸ்அப் தகவல் மூலமாக தனது நண்பர்களுக்கு அண்மையில் இவ்வாறு அறியத் தருகிறார். நான் சீனாவில் ஆடை வியாபாரத்தை நடத்தி வரும் ஒரு இந்தியன். நான் இப்போது உங்களுக்கு சொல்லப் போவது மரண அபாயத்தை ஏற்படுத்தும் இந்த கொரோனா வைரஸை சீனா கட்டுப்படுத்த கடைபிடிக்கின்ற வழிமுறைகளை பற்றி. சீனாவில் இப்போதும் சிற்சில இடங்களில் தொற்றாளர்கள் கண்டுபிடிக்கப்பட்டாலும் யாரும் இறப்பதில்லை. சீனாவின் ஒவ்வொரு வீட்டிலும் கொரோனா நோயாளர்கள் இருந்தாலும் கூட அவர்கள் யாரும் வைத்தியசாலைக்கு மருந்தெடுக்க வருவதில்லை. அப்படி என்றால் எப்படி தெரியுமா அவர்கள் இந்த வைரஸை கட்டுப்படுத்தினார்கள்? இதோ இப்படித்தான். சீனர்கள் ஒரு நாளுக்கு 6 தடவைகள் சுடுதண்ணீர் அருந்துகிறார்கள். 4 தடவைகள் தேநீர், பால் ஆகியவற்றை சூடாக குடிக்கிறார்கள். அது மட்டுமில்லை, ஒரு நாளுக்கு முடியுமான அளவு தடவைகள் தண்ணீரை கொதிக்க வைத்து ஆவி பிடிக்கிறார்கள். இப்படி வாரம் ஒன்றுக்கு 4 தடவைகள் செய்யும் போது எங்கள் உடம்பில் இருக்கும் கொரோனா வைரஸ் படிப்படியாக அழிந்து 5வது நாள் முற்றாக அற்றுப் போய்விடுகிறது. முழு உலகமும் கொரோனாவுக்கு மருந்து தேடும் போது சீனா இதை கட்டுப்படுத்தியது இவ்வாறுதான். அமெரிக்கா, ஸ்பெயின், இத்தாலி போன்ற பெரிய பெரிய நாடுகளில் மக்கள் பெருமளவில் இந்த வைரஸினால் இறப்பது இந்த கொரோனாவை பற்றி மிக பெரிதாக யோசித்து மருந்துகளை மட்டும் தேடி அதன் மூலமாகத்தான் குணப்படுத்தலாம் என்று நம்பியதால் தான். நீங்களும் மருத்துவர்கள் தரும் மருந்துகள் மூலமும் உங்களை காத்துக் கொள்ளுங்கள். அதே நேரம் இந்த வைரஸிடமிருந்து உங்களை விரைவாக குணப்படுத்திக் கொள்ள முடியுமானவரை சுடுதண்ணீர் குடியுங்கள், ஆவி பிடித்திடுங்கள். அதற்கு பிறகு ரிப்போர்ட் எடுத்து பாருங்கள், நெகட்டிவாகத்தான் நிச்சயம் வரும். என்னுடைய வழிமுறையை பின்பற்றி நம்பி நடவுங்கள். இந்த வைரஸை அழிக்க வெப்பத்தினால் முடியும். முடியுமான அளவு சுட சுட பானங்களை அருந்துங்கள். நாட்டில் உள்ள அனைவருக்கும் இந்த தகவலை கொண்டு சேருங்கள். உங்கள் அனைவருக்கும் வெற்றி கிட்டட்டும்.